அனைத்து தமிழ் மார்க்க சகோதர சகோதரிகளுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆனந்த வாணி புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. யாரையாவது அல்லது எதையாவது குற்றம் சாட்ட வேண்டுமென்றால் அது பிரதிபலிக்கின்ற தட்டாக இருக்கின்ற மனித மனதைத்தான் குற்றம் சாட்ட வேண்டும். இன்பமும் துன்பமும் அந்த மனதால் தான் அனுபவிக்கப்படுகின்றன. பிரம்மம் அந்த மனித மனதுடன் மிக நெருக்கமாக தொடர்பை கொண்டிருந்தாலும் அதன் இன்பத்திலோ துன்பத்திலோ பங்கு கொள்வதில்லை. இருந்த போதிலும் அவர் ஒவ்வொரு ஜீவன்களின் நலனுக்காகவும், அது மிகச்சிறியதோ அல்லது மிக பெரியதோ அல்லது அடையாளம் காண முடியாத ஜீவன்களோ, அனைவரின் நலனுக்காகவும் வேறுபாடின்றி அல்லது ஒதுக்கீடு எதுவுமின்றி அல்லது கால பேதமின்றி தன்னுடைய அளவில்லா அன்பை இடைவிடாது பொழிந்து கொண்டேதான் இருக்கின்றார். அவருடைய கருணை அளவில்லாதது. ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்தமூர்த்தி. நன்றி.
Now in Nepali.